ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ ஊருக்கு வந்திருந்தோம். பொருளெல்லாம் சேலத்தில் இருக்குது, அதனால இங்கே கம்மி பொருள் தான் இருக்குது. அதனால சமையல் செய்ய முடியல. அதனால மாமா போய் கடையில் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
என்ன வாங்கிட்டு வந்தேன்? கொத்து பரோட்டா.
இது வந்து புரோட்டா, கொத்து பரோட்டாமா.
கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாம், அதனால இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். மத்தியானம் ஆச்சு. கோயில் வேறு கும்பாபிஷேகம் பக்கத்தில்.
அதனால கொத்து பரோட்டா சாப்பிட்றேன்.
இல்லை, அங்கே கூட சாப்பிட்டுக்கலான்னு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றோம் கொத்து பரோட்டா. நீ சாப்பிட்ருக்கிறியா?
ம்.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாமா?
ம்.
ம். நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து ஏரிக்கு போகலான் இருக்கோம். அன்னைக்கு போன ஏரி வந்து கம்மியாக தான் நம்பியிருந்தது. இப்போ ஃபுல்லாக நம்பியிருக்கான்னு போய் பார்த்துட்டு வரலாம். மழை பெய்யறதுனால நம்பிருச்சா என்னன்னு
அது என்ன ஒரு ஏரின்னு தெரியுமா?
தெரியலையே.
வெள்ளாளபுரம் சின்னம்பட்டி ஏரி.
ஆ, வெள்ளாளபுரம் சின்னப்பட்டியா ரோட்லலாம் தண்ணி போயிட்டு இருந்தது. அதெல்லாம் பார்க்கலாம்.
அதெல்லாம் ம் கண்டிப்பாக.
ஆ, வண்டியில தான் எதில் போவோம்?
எதில் போகலாம்? எந்த வண்டியில்?
நம்ம புல்லட் தான்.
நம்ம ராயல் என்ஃபீல்டில் தான் இன்றைக்கி போக போகிறோம். இன்றைக்கி இல்லை, எப்பயும் அதுதான் போவோம்.
எப்பயும் அதில் தான் போவோம்.
ஓகே, வாங்க போய் பார்க்கலாம்.
இங்கே தான் பாருங்க, தண்ணி இங்கேருந்தே ஸ்டார்டிங். இங்கேருந்து தான் ஏரிக்கு போவோம்.
ஆமாம்,
இந்தாண்ட ஃபுல்லுமே நெல். சரி, இந்த பாலெல்லாம் அழைச்சி மாச்சு.
எல்லாம் எல்லாமே நெல்.
ம், இந்தாண்ட வழியாக போவோம்.
இந்த பக்கம் நெல் வயல்.
அழகா இருக்குதுல்ல? ஃபுல்லுமே நெல். இதெல்லாம் கண்ணு கட்டுற வரைக்கும் நம்ம
காட்டுக்காரங்க சொந்த பண்ணி போகிறாங்க.
செம்மையா இருக்குது பாரு. ஃபுல்லுமே நெல், நெல் கரும்பு பாருங்க. தோட்டத்துக்காரங்க நம்மளுக்கே தெரியுது. நம்ம சைடுமே இந்தாண்டியும் கரும்பு, இந்தாண்டியும் நெல்.
தண்ணி
ஆ ஆ இதுல இருந்து இங்கே ஏரி.
ஏரிக்கு போகுது தண்ணி.
ஆ, நம்ம ஏரிக்கு வந்தாச்சு. ரெண்டு சைடும் பாருங்க எப்படி புதையா இருக்கு. மலை மேலே ஏற மாதிரி இருக்குது. எங்க நம்பியாட்டம் இருக்குது. ஏ, நம்பி இருக்குது, நம்பி இருக்குது. அங்க பாருங்க, அன்னைக்கு சொன்ன இடம்லாம் எப்படி போகுது. ஏ செம்ம.
எப்படி வியூ? லாப வியூ எப்படி இருக்குது?
அங்க பாருங்க எப்படி போயிட்டு இருக்குதுன்னு தண்ணி. இதுல பாருங்க, அன்னைக்கு எவ்வளோண்டு போணுச்சு தண்ணி கம்மியா.
ஆ, இதுதாங்க கோடி வழியிற இடம்.
இப்ப எல்லாம் ரொம்ப இருக்கு.
பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு.
இப்படிதான் போவோம்.
அன்னைக்கு ஸ்லோ.
இன்னும் அந்த அந்த வளைவுலாம் காட்டுங்க, செம்மையா இருக்குது.
அங்கே பாருங்க, அந்த சைடு அப்படியே அருவி மாரி ஊற்றிட்டு இருக்குது. வேறு லெவல். அங்கே பாருங்க குட்டி பசங்களா
ஆ,
அழகாக இருக்குது.
காட்டுக்குள்ளேயும் அதே மாதிரியே போயிட்டு இருக்குது. அதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ, தெரியுது லைட்டாக.
தெரியுதா?
ஆ, ஃபுல்லாக கோடி வழி எவ்வளோ அழகாக போயிட்டு இருக்குது பாருங்க.
சூப்பரா போகுது. ஆ, அன்னைக்கு கம்மியா போன இடம்லாம் எவ்வளவு ஃபாஸ்டா போகுது பாருங்க.
பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. அப்படியே போய் ம்
இன்னும் கீழே போய் க்ளோஸ்ல இருக்கா, செம்மையா இருக்கும்.
கீழே போய் பார்க்கலாம் வாங்க. வேறு லெவலில் ஏறி கோடி வெளியே பாருங்க. சும்மா செம்ம சரி பாஸ்டில் போயிட்டு இருக்குது தண்ணி. பாருங்க, செம்ம வேறு லெவல் வியூங்க. செம்ம வேறு லெவலு.
பின்னாடி வந்துட்டாங்க.
இங்கே பாருங்க தண்ணி எவ்வளோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குது பாருங்க.
பயமா இருக்குது. அதை காட்டு தண்ணி
ஆ சும்மா சர்ருன்னு ஊற்றுது. இதுதாங்க நம்ம ஏரி, ஏரி கோடி வழிகிற இடம்.
இன்னைக்காவது குதிக்கலாமா?
இன்னைக்கா குளிக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்கடா கீழே வேறு லெவலில் போயிட்டு இருக்குது. இதுதான் சின்ன கால்வாய். இதில் பாருங்க எவ்வளோ வேகமாக வந்துட்டு இருக்குது தண்ணி. இதில் போய் அடுத்த ஏரிக்கு போகுது தண்ணி. செம வியூங்க. வாழாவே வா வா வா, நான் பிடிச்சிக்கிறேன்.
பயமா இருக்குது.
வா பார்த்து
ஐயோ நானா வரல, அடிச்சுட்டு பாரு.
ஒன்றும் பண்ணாரு, வா வா.
கடைசியா நீ அங்க பாரு மீன் அழகா துள்ளி குதிச்சு போகுது.
எங்க?
அவன் எங்கன்னு விட்டுட்ட பாத்தியா?
ம்
ஏன் இங்கெல்லாம் மீன் விழுவுதுப்பா.
மீன் நிறையா விழுவுது.
ஆஹ் திரும்ப வரணும்.
எகிரி குதிக்குதா? பாருங்க, பயங்கரமான வியூவா இருக்கு.
அதுக்கு எதுக்கு என்னை பிடிச்சி இழுத்துட்டு வந்த?
செம்ம லெவல்ல போயிட்டு இருக்குது பார்த்தீங்களா?
வேறுமா கால்லாம் நடுக்கெடுக்குது.
வா பாருங்க எங்க நின்றுக்கிறான்னு. குழந்தைங்களாம் வராங்க.
ஆ ஃபுல்லுமே ரவுண்டா இருக்கும் போல.
வா வா கீழே போயிட்டு வரலாம்.
நான்லாம் வரல, பயமா இருக்குது.
வாடி வாடி.
படிக்கட்டுல நின்றுட்டு இருக்கிறேன்.
ஒரு ஆள் பாருங்க அடி பிரச்சனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்குது. பயமாக்குதா? கீழே இறங்கு. சூப்பருங்க சூப்பருங்க, வேற லெவலுங்க. பாருங்க அருமையாக இருக்குது. இங்கே ஒரு ஆள் வேற வரமாட்டேங்குதுங்க. வாங்க.
இந்த தண்ணி இருக்குதா?
ம்
காலை அடிச்சா தண்ணி வருது. ஆமா,
இறங்கியாச்சு இறங்கியாச்சு இறங்கியாச்சு. சும்மா வேற லெவல் வைப்பு.
வழி கூட்டுறப்போ
இதில் வளைஞ்சி அப்படியே கீழே போகுது பாருங்க.
இதுல வழி இதுல அந்தாண்ட நிறைஞ்சி இந்தாண்ட வழிஞ்சி அப்படி.
அப்படியே சாமிங்க பாருலவே
ஆ வயல்
வயலு இந்தாண்டு ஏரி ஏரி நனைஞ்சு இல்லை நிறைஞ்சி நனைஞ்சுங்கிறேன்.
போதையில வாயில வளருது.
செம வியூப்புங்க பாருங்க. அப்படியே தண்ணி செம ரவுண்டாக ஊற்றுது.
நான் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஓ ஹோ ஹே.
பேச மாட்டியா? யா
தண்ணியில் குதிக்க விட மாட்டேங்கிறா.
ஆல்ரெடி அந்த தண்ணியில குதிச்சிட்டியன்னா
நான் இப்படி குதிப்பேன், அப்படி குதிப்பேன், இப்படி மேலே தள்ளி விடுவேன்.
அந்தாண்ட என்ன ஃபோர்ஸா போயிட்டு இருக்குது. தலைகீழாகத்தான் குதிப்பேன்னு குதிச்சிட்டு இருக்கிறது ஒரு ஆள் உட்காந்துட்டு அமைதியா. நம்ம வந்து அந்தாண்ட இருந்து.